வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். ஒவ்வொரு வாரமும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற நீயா நானா ஷோவில் பேசுகிறவங்க ட்ரெண்ட் ஆகுறாங்க. அப்படி தான் போன வாரம் ஹெலிகாப்டர்ல இருந்து இறங்கி மணமேடைக்கு வரணும்னு சொன்ன பொண்ணு சமூக வலைத்தளத்தில் ட்ரெண்ட் ஆனாங்க. அடுத்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கும் முந்நூற்றறுபத்தஞ்சு புடவை வேணும்னு சொன்ன பொண்ணும் ட்ரெண்ட் ஆனாங்க. இந்த வாரமும் ஒருத்தங்க ட்ரெண்ட் ஆகியிருக்காங்க. இவங்களை பற்றி ஃபேஸ்புக்கில் நிறைய மீம்ஸ் ட்ரோல்லாம் வந்துட்டுருக்கு. அதில் முக்கியமாக தமிழ்நாட்டோட அடுத்த மலர் டீச்சர் இவங்க தான் அப்படின்னு ஒரு மீம்ஸ். அப்படி யார் தான் இவங்க அப்படின்னு நாங்கள் அலசி ஆராய்ஞ்சி பார்த்ததில் இவங்க நந்தனம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இங்கிலீஷ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க பேர் திவ்யான்னு தெரிய வந்திருக்கு. இவங்க நீயா நானா ஷோவில் பெருசாக பேசலினாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, படிக்காமல் லைஃப்பில் வின் பண்ணவங்களை விட படிக்காமல் லைஃப்பில் தோத்தவங்க தான் அதிகம், அதை நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கோம், ஸோ எல்லாரும் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பற்றி மீம்ஸ் போடுறதை விட்டுட்டு அவங்க சொன்ன நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்குங்க. ஒன்றுமே பேசாமல் ட்ரெண்டான பொண்ணு இவங்க தான் நினைக்கிறோம். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள Subscribe பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.